வணக்கம் எல்லாருக்குமே. நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் ரெடி ஆயிட்டுக்கிறேன். என்னோட சின்ன நாத்தனா வீட்டுக்கு கிளம்ப போறேன். ஸோ அங்கே போய் உங்களுக்கு சின்ன நாத்தனாங்க வீடு, அப்புறம் அங்கே போய் வந்து கோயிலுக்கு கிளம்ப போறேன், கோயிலுக்கு போக போறேன், அதை காமிக்கிறேன். ஸோ வீடியோல கடைசி வரைக்கும் இருங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, இப்போ கிளம்ப போறேன் அக்கா வீட்டுக்கு, அக்கா நாத்தனார் வீட்டுக்கு. ஸோ வீடியோல இருங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா தம்பி வந்து முதல்ல வண்டியில உக்காந்துக்கிறாங்க பாருங்க. ஹாய் சொல்லிருப்பா. நண்பர்களே, என் சின்ன நாத்தனா வீட்டுக்கே வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நாத்தனா என் கூட நிக்கிறாங்க. இதுதான் வீடு பாருங்க.
ஆட்டுக்கொட்டாய், ஆடு வச்சிருக்காங்க.
அங்க வந்து ஆடு கொட்டு ஆடு வச்சிருக்காங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா என் நாத்தனாங்களோட அத்தை உட்காந்துக்கிறாங்க அங்க. அந்த காரு கீழே பாருங்க, கோழி பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசு பெருசு கோழி பாருங்க. ஒரு கிலோ 600 ரூபாய், சரிங்களா? இத பாருங்க. அப்புறம் நாய், மணி, மணி பேரு நாய்க்குட்டிக்கு. எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் தர்பூசணி கூட சாப்பிடுவாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இங்க இந்த என்ன சொல்லுவாங்க?
காடை.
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 காடை குருவி.
காடை.
நெக்ஸ்ட். ஆடு இல்லை, காடை.
காடை. வாங்க, வீட்டுக்குள்ள உங்களுக்கு காமிக்கலாம், காமிக்கலாம். இது வந்து என்னோட நாத்தனாரோட வீடு. பாப்பா வந்து எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க போட்டோ எல்லாம், அக்கா எல்லாம் ஃபேமிலியோட போட்டோ. இது வந்து என்ட்ரன்ஸ் ஹாலு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க
குட்டி பையன் இருக்கிறான் பெட்ரூம்ல.
இது பெட்ரூம். இது வந்து பெரிய பெட்ரூம். அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கிச்சனு.
கச கசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கிச்சன் எவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அவங்களுக்கே தெரியாதுல்ல நம்ம வீடியோ பண்ணிட்டு போனா. பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன கிச்சனு. அப்புறம் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாத்தனாரோட அத்தையோட ரூம், பெட்ரூம் இருக்குது. அது உங்களுக்கு காமிக்க மாட்டோம். சரி. நண்பர்களே, என்ன தர்பூசணி தான் சாப்பிட்டுக்கிறோம். என்ன பண்ணுது, வெயில்னால தர்பூசணி சாப்பிட்டுக்கிறோம்.
தர்பூசணியே இல்லை அதில்.
இருக்குது கொஞ்சம், கடைசி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கலாம் அடுத்த புதுசா வீடியோல.